மக்களுக்குரிய சேவைகள் உரிய முறையில் மக்களை சென்றடைய வேண்டும் என்பதில் அக்கறையுடன் செயற்பட்டு வருவதாக பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசுவாமி பிரபு தெரிவித்தார். மண்முனைப்பற்று ஆரையம்பதி பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற கூட்டத்தின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். திணைக்கள தலைவர்கள், அரச உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் என பலரும் இதன்போது கலந்து கொண்டனர்.
மக்களுக்கான சேவைகள் மக்களை சென்றடைய வேண்டும் என்றதில் எமது ஜனாதிபதியும் சரி, எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் சரி, அதில் ஒரு குறிக்கோளாக இருக்கின்றது. திரைசேரி கிடைக்கப்படுகின்ற நிதிகள் மக்களை இறுதியாக சென்றடைய வேண்டும் என்றதில் நாங்கள் குறிக்கோளாக இருக்கின்றோம். கிளீன் sri lanka என்ற திட்டம் தற்போது நாடளாவிய ரீதியில் ஆரம்பிக்க வைக்கப்படுகின்றது. பழைய விடயங்கள், சுற்றுப்புற சூழல்களை சுத்தப்படுத்துவது மாத்திரமில்லை, பழைய விடயங்களை விட்டறிந்து புதியதாக நாங்கள் மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எங்கள் செயல் திட்டம் ஜனாதிபதியின் கொள்கையின் கீழ் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது.
இறக்காமம் பிரதேச செயலக உத்தியோகத்தர்களை தெளிவூட்டும் செயலமர்வு பிரதேச செயலக கேட்பர் கூடத்தில் உதவி பிரதேச செயலாளர் எம் ஏ எச் அகமது நசீல் தலைமையில் இடம்பெற்றது. கிளீன் sri lanka வேலைத்திட்டத்தை வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்து இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டது.